பெட்ல உட்காந்துக்கிட்டு லேப்டாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வினோத் கிட்ட பாவனா வந்தா.
என்ன பாவனா?
எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வேணுங்க.
என்னது, ஆயிரம் ரூபாய் வேணுமா? அவ்ளோ பணம் எதுக்கு?
நாளையில இருந்து பண்டிகை ஆரம்பிக்குதுங்க. எல்லாரும் வானத்துல பட்டம் விடுவாங்க, அத நான் வாங்கணும்.
பாவனா, நீ பட்டம் பறக்க விட போறியா?
என்னங்க இது, எல்லாத்துக்கும் இப்படி ஷாக் ஆனா என்ன அர்த்தம்? நான் பட்டம் வாங்கக்கூடாதா? அத பறக்க விடக்கூடாதா?
இங்க பாருமா, நீ இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக, சின்ன மருமகளும் கூட.
இப்ப இல்லன்னு யாருங்க சொன்னாங்க? புது மருமக சின்ன மருமக தான். அதுக்காக நான் பட்டம் பறக்க விடக்கூடாதா என்ன? பண்டிகை நாள்ல சந்தோஷமா?
பாவனா, நீ என்ன பண்ணணும்னாலும் அம்மாவை கேளு. வந்த சேலரி மொத்தத்தையும் அம்மா கிட்ட கொடுத்துட்டேன். இனி எனக்கு எதனா வேணும்னாலே அங்கதான் போகணும். என்கிட்ட பத்து ரூபாய் காயின் கூட இல்ல.
இப்படி இருந்தா என்னங்க அர்த்தம்? புது கல்யாணம் ஆயிருக்கு நமக்கு, இது தல பொங்கல். மனைவிக்கு சில ஆசைகள் இருக்கும், அத தீக்கணுங்கிற ஆசை இல்லையா? கொஞ்சம் பணத்தை கையில வச்சுக்கணுங்கிற யோசனை கூட இல்ல உங்களுக்கு?
இது வரைக்கும் எனக்கு அது வரல பாவனா. இப்ப நீ சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் கொஞ்சம் பணத்தை கையில வச்சுக்கிட்டு
அப்புறம் அத்தை கேட்டாங்கன்னா?
உனக்காக வச்சிருக்கேன்னு சொல்ல போறேன்.
அத கேட்டுட்டு பாவனா கோபமா பார்த்தா.
ஏன் கோவமா பாக்குற? பணம் வச்சுக்கிறது உனக்காக தானே.
இப்ப காசு தருவீங்களா மாட்டீங்களா?
உண்மையதான் சொல்றேன், என்கிட்ட பணமே இல்ல. பணத்தை மொத்தத்தையும் அம்மா கிட்ட கொடுத்துட்டேன். இப்ப கிடையாது பாவனா. எனக்கு வேலை கிடைச்சதுல இருந்து எங்க வீட்ல இதுதான் பழக்கம்.
நீங்க அம்மா புள்ளன்னு புரிஞ்சிருச்சு. நான் இந்த பட்டம் விடுற பண்டிகையை எப்படி கொண்டாடுறதா?
அண்ணிக்கிட்ட போயேன் பாவனா. காய்கறி கூட, பருப்பு டப்பா இதுலலாம் கமிஷன் அடிச்சது அண்ணி மறைச்சு வச்சிருப்பாங்க, போய் கேளு.
நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து சேலரிய என்கிட்ட கொடுக்கணும், இல்லன்னா நல்லா இருக்காது அப்படின்னு பாவனா அங்க இருந்து அனாமிகாவோட ரூமுக்கு போனா. பெட் மேல அந்த வீட்டு மூத்த மருமக அனாமிகா சோகமா உட்கார்ந்திருந்தா. என்னாச்சாக்கா, ஏன் டல்லா உட்கார்ந்திருக்க? என் கவலைய என்னன்னு சொல்ல. நாளைக்கு பட்டம் விடுற விழா. எனக்கு பட்டம் விடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா வாங்குறதுக்கு பணம் இல்ல. பணம் இல்லையா? காய்கறி கமிஷன், பருப்பு கமிஷன்லாம் இருக்கும்னாங்க. இப்பதான் வினோத் சொன்னாரு, அதனால தான் நான் இங்க வந்தேன். உன் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதுதான் பண்ணிட்டு இருந்தேன். குழந்தனோட கல்யாணம்னு புது புடவை வாங்கினேன், போயிடுச்சு. அத்தை கண்ணு பட்டுடுச்சு. நான் பண்ற இந்த கமிஷன் விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அத்தை அப்பையில இருந்து ரொம்ப கராரா இருந்துட்டாங்க. அப்படின்னா இப்போ உன்கிட்ட பணம் இல்லையாக்கா? இல்லடி. சேலரி கொண்டு வந்து மாமா உன் கையில கொடுக்க மாட்டாரா? ஹம், நமக்கு அந்த அதிர்ஷ்டம்லாம் இல்லடிமா. அப்ப பட்டம் விடுற விழாவை எப்படி நம்ம கொண்டாடுறது? ஏதாவது ஒண்ணு பண்ணி செஞ்சுதான் ஆகணும். ஏதோ ஒண்ணுனா எப்படிக்கா? கிச்சனுக்கு போய் பருப்பு டப்பாவை பார்க்கலாம். சில்லற பைசா ஏதாவது இருந்தா எடுத்துக்கலாம். சரிக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கிச்சனுக்கு வந்தாங்க. பருப்பு டப்பா மொத்தத்தையும் தேடிட்டு பருப்பை கொட்டினாங்க. பத்து ரூபாய் இல்ல, ஒரு ரூபா கூட அவங்களுக்கு கிடைக்கல. ரெண்டு முகமும் வாடி போச்சு. அக்கா, இப்ப என்ன பண்றது? என்ன செய்யறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
எனக்கு கருத்து தெரிஞ்சதுல இருந்து எங்க வீட்ல பட்டம் விடுற விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு பிடிச்ச பட்டம் விடுற விழாவை கொண்டாட முடியல. நம்ம வாழ்க்கை இவ்ளோதானாக்கா? மாமியார் வீட்டுக்கு வந்துட்டா எல்லாத்தையும் பொறுத்துக்கணுமா? கவலைப்படாதடி, பட்டம் விடுற பண்டிகை எப்படி கொண்டாடுறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊருக்கு வந்த இன்னொரு மருமக மமதா பட்டத்தையும் மாஞ்சாவையும் கொண்டுகிட்டு அங்க வந்தா. அனாமிகா, பாவனா, வெளியில வாங்க. வீட்டுக்குள்ள என்ன பண்றீங்க? ஜாலியா போய் பட்டம் விடலாம் வாங்க அப்படின்னு சத்தமா கூப்பிட்டா. கேட்டியாக்கா, அவ நம்ம வீட்டு வாசல்ல நின்று எப்படி கத்துறான்னு? எனக்கும் கேட்டுச்சுடி, வா என்னன்னு போய் கேட்டு வருவோம். அனாமிகாவும் பாவனாவும் வெளிய வந்தாங்க. ரெண்டு பேரையும் பார்த்து மமதா கொஞ்சம் கிண்டலா பேசிக்கிட்டு இருந்தா. அக்கா, ஏதாவது ஒண்ணு பண்ணி ரெண்டு மூணு பட்டமாவது வாங்கணும். நம்ம கூட பட்டத்தை பறக்க விடணும். மமதாவோட பட்டத்தை கட் பண்ணுவோம். இங்க பாரு, பட்டம் வாங்குற அளவுக்கு இப்ப நமக்கு பணம் வேணும்னா வீட்ல பாதி மூட்டை கோலமாவு இருக்கு, அத நம்ம விப்போம். அத யாருக்கா வாங்குவா? ஐயோ தங்கச்சி, பண்டிகை காலத்துல கோலமாவுக்கு டிமாண்ட் இருக்கும். நாலு நாள் கோலம் போடுவாங்க. அட ஆமாங்கா, அப்புறம் கோலம் போடுறதுக்கு கோலமாவு வேணும்ல. அத்தைக்கு தெரிஞ்சா ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்போம். சரிங்கக்கா, வித்தரலாம் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தாங்க. பாதி இருக்கிற கோலமாவு மூட்டை எடுத்து தலை மேல வச்சா அனாமிகா. ரெண்டு பேரும் வீட்டை பூட்டிட்டு ரோடு ரோடா ஊர் ஊரா போனாங்க. மறுநாள் பொங்கல் பண்டிகை, கோல போட்டி கூட நடந்துச்சு. குறைவான விலைக்கு கோலமாவு கிடைக்குதுன்னு ஊர் மக்கள் இந்த மருமகள்கள் கிட்ட கோலமாவு வாங்குனாங்க. அரை மணி நேரத்துல கோலமாவு காலி. வந்த பணத்தை வச்சுட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பட்டம் வாங்க போனாங்க. பிடிச்ச பட்டத்தை வாங்கிக்கிட்டாங்க. மமதாவோட சேர்ந்து பட்டத்தை பறக்க விட்டாங்க. மமதாவோட பட்டத்தை பாவனா கட் பண்ணிட்டு செஞ்ச எகத்தாளத்துக்கெல்லாம் பதிலடி கொடுத்தா. மருமகள்கள் ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. மமதா சந்தோஷமா, கோலமாவு வித்து பட்டம் வாங்கினத உங்க அத்தை கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓட ஆரம்பிச்சா மமதா. அத கேட்டுட்டு அனாமிகா பாவனா அவ பின்னாடியே ஓடுனாங்க. மமதா முன்னாடி ஓடினா, அவ பின்னாடியே ரெண்டு மருமகள்களும் ஓடினாங்க. மாமியார் சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. வீடு பூட்டி கிடந்துச்சு. வீட்டை இப்படி பூட்டிட்டு இவளுக எங்க போனாளுக அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மமதா வேகமா அங்க வந்து அனாமிகா பாவனா ரெண்டு பேரும் சேர்ந்து கோலமாவு வித்த விஷயத்த சொல்லிட்டு மூச்சு வாங்கறதுக்குள்ள ரெண்டு பேரும் வந்தாங்க. சரிம்மா மமதா, நான் பாத்துக்கறேன், நீ போ அப்படின்னு சொன்னதும் மமதா போயிட்டா. அனாமிகா, கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தாங்க. அத்தை முன்ன போக ரெண்டு பேரும் பின்ன வந்தாங்க. அனாமிகாவும் பாவனாவும் பயந்துகிட்டே நின்னுகிட்டு இருந்தாங்க. பயப்படாதீங்கடிமா, கோலமாவு வித்த காசுல பட்டத்தை வாங்கி பறக்க விட்டீங்கல்ல, ஆமா அத்த, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இனிமே உங்களுக்கு கூட மாச செலவுக்கு பணத்தை கொடுக்கறேன். உங்ககிட்ட இருக்க சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் எடுக்கிற அளவுக்கு நான் அவ்ளோ கொடுமைக்காரி இல்லம்மா. சிக்கனமானவ, அவ்ளோதான். ஐயோ அத்த, உங்கள பத்தி எங்களுக்கு தெரியாதா? மருமகளே, நாளைக்கு போகி, நாளன்னைக்கு பொங்கல், அடுத்த நாள் மாட்டு பொங்கல். இந்த மூணு நாளும் நம்ம வீட்ல பண்டிகை களை கட்டணும். சரிங்க அத்த. பாவனா மருமகளா வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற முதல் பண்டிகை இது. அவ இத மறக்கவே கூடாது. அத்த, பொங்கல்னாலே கோலம் இல்லையா? ஆஹா, தல பொங்கல் மருமகளே, கோலமாவை பத்தி கவலைப்படாத, அத நான் வாங்கிட்டு வரேன். மத்த வேலையெல்லாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போயிட்டாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில இருந்து பொங்கல் பண்டிகை ஆரம்பிச்சாச்சு. அன்னைக்கு போகி பண்டிகை. மருமகள்கள் வெளியே வந்தாங்க. அப்பவே வாசல் தெளிக்க தண்ணி, பிள்ளையார் எல்லாம் ரெடியா இருந்துச்சு. ரெண்டு மருமகள்களும் கலர் கோலம் போட்டாங்க. புள்ளையார கொண்டு வந்து வச்சாங்க. அன்னைக்கு போகி எல்லாம் கொளுத்தி அந்த நாள சந்தோஷமா கழிச்சாங்க. அதுக்கு மறுநாள் பொங்கல். எல்லா இடத்துலயும் பூக்கோலம், மாக்கோலம்னு சொல்லி ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்துச்சு. ஊரே சந்தோஷமா இருந்தது. புது மருமக பாவனா கிட்ட, பாவனா. சொல்லுங்க அத்த. இன்னைக்கு பொங்கல் நீதாம்மா செய்யணும். எங்க வீட்டு புது மருமக செஞ்ச பொங்கல்ல தான் பண்டிகை ஆரம்பிக்கும் அப்படின்னு சாரதா சொன்னதும் பாவனா டென்ஷன் ஆயிட்டா. அத்த, பண்டிகை அன்னைக்கு நான் பொங்கல் செய்யறது தேவையா? அக்காவை செய்ய சொல்லுங்க. பாவனா, இன்னைக்கு நீ எவ்ளோ கெஞ்சினாலும் அத்தை கேட்க மாட்டாங்க. பொங்கல் நீ தான் கண்டிப்பா செய்யணும். எங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ஆமாமா மருமகளே, அனாமிகா கூட வந்த புதுசுல பொங்கல் பண்டிகை அன்னைக்கு பொங்கல் பண்ணா. அதனால நீ கூட இன்னைக்கு பொங்கல் பண்ணி தான் ஆகணும்.
சரி செய்யறேன் மாமா. பாவனா பொங்கல் பண்ண ஆரம்பிச்சா. சக்கரை, வெல்லம், பாலு எல்லாத்தையும் வச்சிட்டு இருந்தா. பொங்கல் பொங்கும்போது பாவனா மனசு கூட பொங்குச்சு. வீட்ல எல்லாரும் உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாவனா கிச்சன்ல இருந்து வந்தா. அத்த, பொங்கல் ஆயிடுச்சு. முதல்ல கொஞ்சம் எடுத்து கடவுளுக்கு வைமா. ஆ சரிங்க அத்த. கடவுளுக்கு நைவேத்தியம் வச்சா. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அவ செஞ்ச பொங்கலை கொண்டு வந்து கொடுத்தா. எல்லாரும் சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா பண்ணிருக்கம்மா பொங்கலு.
ஆமாமா, ரொம்ப நல்லா பண்ணிருக்க.
மாமா, நீங்க எதுவுமே சொல்லல.
சூப்பர் பாவனா, உங்க அக்காவை விட நல்லாவே பண்ணிருக்க.
உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் போய் சந்தோஷமா பட்டத்தை பறக்க விடுவோமா? வாங்க. இப்படி சாரதா குடும்பம் மொத்தமும் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு அழகா பட்டம் விட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. புது மருமக வந்த நேரம் பொங்கல் நல்லபடியா நடந்துச்சு. உங்க எல்லாருக்கும் கூட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றோம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க.